அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பதினேழு மணி நேரத்தில் ஒரு வருடமே முடியக்கூடிய பூமியை போன்று புதிய கிரகம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கிரகத்தினுடைய கண்டுபிடிப்பானது வானியல்ல அடுத்த சாதனை மைல்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு கண்டுபிடிப்பாக அமையப்பெறுகிறது. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி பெரும் ஆச்சரியத்தையும் வியப்பூட்டக்கூடிய வகைகளையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி தான் முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமாகவும் அமைந்திருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினேழு மணி நேரத்துக்குள்ளாக ஒரு வருடமே முடியக்கூடிய பூமியை போலவே ஒரு புதிய கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கண்டுபிடிப்பு வானியல்ல அடுத்த சாதனை மைல்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். வானியல் குறித்த ஆராய்ச்சிக்கு முடிவென்பதே கிடையாது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். ஒவ்வொரு நாளும் வானியல் பற்றிய புதிய தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. நாம் வாழக்கூடிய பூமி மட்டும் இல்லாமல் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றி தெரிந்து கொண்டு விட்டு எப்போதும் சுவாரஸ்யமானது அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்காலத்தில் பிற கிரகங்களுக்கு மக்கள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா போன்ற ஆராய்ச்சிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஐம்பத்தி ஐந்து ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய புதிய பூமி அளவிலான கிரகத்தை வானியலாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. இது ஒரு அல்ட்ரா கூல் சிவப்பு குள்ள நட்சத்திரத்தை சுற்றி வருகிறது. இந்த கண்டுபிடிப்பு நேச்சர் ஆஸ்ட்ரானமி இதழில் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த வகை நட்சத்திரத்தை சுற்றி கண்டுபிடிக்கப்பட்ட கிரகங்கள்ல இது இரண்டாவது கிரகம் மட்டுமே அப்படின்னு சர்வதேச வானியலாளர்கள் குழு வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸ்பெசிகுலஸ் த்ரீ பி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த நட்சத்திரம் ஒரு சுற்றுப்பாதையை முடிக்க தோராயமாக பதினேழு மணி நேரம் எடுக்கும். அதாவது இந்த கிரகத்தில் ஒரு வருடம் அப்படிங்கிறது பூமியின் ஒரு நாளை விட குறைவாகவே இருக்கிறதுங்க. இது நமது சூரியனை விட இரண்டு மடங்கு குளிராக இருக்கிறது. இது பத்து மடங்கு பெரிதாகவும் நூறு மடங்கு குறைவான ஒளி நிறைந்ததாகவும் இருப்பதாக வானியலாளர்கள் தெரிவித்திருக்காங்க. கண்டுபிடிப்பின்படி ஸ்பெசிகுலஸ் த்ரீ பி இல் பகல் மற்றும் இரவுகள் முடிவற்றவையாகவே இருக்கிறது. வானியல் நிபுணர்களினுடைய கருத்துப்படி கிரகம் ஒத்திசைவாக சுழல்கிறது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால ஒரே பக்கம் ஒரு நாள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. பூமிக்கு சந்திரன் இருப்பது போல நட்சத்திரத்தை எதிர்கொள்கிறது.
மறுபுறம் இரவு பக்கம் முடிவற்ற இருளில் பூட்டப்பட்டிருக்கும். அல்ட்ராக்குள் சிவப்பு குள்ள நட்சத்திரங்கள் நமது விண்மீன் மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரங்கள்லையும் சுமார் எழுபது சதவிகிதத்தை கொண்டிருக்கு. அவை சுமார் நூறு பில்லியன் ஆண்டுகள் ஆயுட்காலம் கொண்டவை. அவை பிரபஞ்சத்தில் பிரகாசிக்க இறுதி நட்சத்திரங்களுக்கு போட்டியாளர்களாகவே இருக்கிறாங்க. அவற்றின் முன் செல்லக்கூடிய கிரகங்களை அடையாளம் காண வானியலாளர்கள் பல வாரங்களுக்கு அவற்றை கண்காணிப்பது முக்கியமானதாகிறது. ஏன்னா அவை மிகவும் பலவீனமாகவும் வானம் முழுவதும் சிதறி கிடக்குது. பெர்மிங்காம், கேம்பிரிட்ஜ், பெர்ன் பல்கலைக்கழகங்கள் மற்றும் மசசூட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஆகியவற்றுடன் இணைந்து பெல்ஜியத்தில் இருக்கக்கூடிய லீஜ் பல்கலைக்கழகத்தின் தலைமையில் இந்த கண்டுபிடிப்புக்கு ஸ்பெசிலூஸ் திட்டம் உதவியிருக்காங்க. ஸ்பெசிலூஸ் அப்படின்னா சர்ச் ஆஃப் பிளானட்ஸ் அப்படின்றது. இது வந்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ரோபோ தொலைநோக்கிகளின் உதவியுடன் சூரிய சுற்றுப்புறத்தின் மிகச்சிறிய மற்றும் குளிர்ச்சியான நட்சத்திரங்களை சுற்றி வாழக்கூடிய வெளிப்புற கோள்களை தேடுகிறது. தலைமை ஆராய்ச்சியாளர் இது குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விரிவான ஆய்வுகளுக்கு தங்களை தாங்களே கை கொடுக்கும் பாறை கோள்களை தேடி அருகில் இருக்கக்கூடிய அல்ட்ரா கோள் குள்ள நட்சத்திரங்களை கவனிப்பதற்காக நாங்கள் குறிப்பாக ஸ்பெசிலூஸை வடிவமைத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டில் தொலைநோக்கியை பயன்படுத்தி எங்களுடைய ஸ்பெசிலூஸ் முன்மாதிரி ஏழு பூமி அளவிலான கிரகங்களாலான புகழ்பெற்ற அமைப்பை கண்டுபிடித்திருக்கு. அவற்றில் பல வாழக்கூடியவை. இது ஒரு சிறந்த தொடக்கமாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விண்வெளியில் பல்வேறு அதிசயங்கள் புதைந்து கிடக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் பூமியில இருந்து ஐம்பத்தி ஐந்து ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய எக்ஸோ பிளானட் அப்படிங்கிற ஒரு புதிய கிரகத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு அரிதான ஒரு நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது மாதிரியான கண்டுபிடிப்புகள் பெரும் ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் அளவில் பூமியை போன்று காணப்படக்கூடிய இந்த கிரகம் அல்ட்ராகுள் நட்சத்திரத்தை சுற்றி வருவதாக சொல்லியிருக்காங்க விஞ்ஞானிகள். இந்த கிரகத்தில் ஒரு ஆண்டு அப்படிங்கிறது வெறும் பதினேழு மணி நேரம்தான் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. மேலும் சூரியனை விட பாதி வெப்பம் மற்றும் நூறு மடங்கு குறைவான ஒளிர்வு கொண்ட அதிகுளிர்ச்சியான சிவப்பு கொள்ள நட்சத்திரத்தை இது சுற்றி வருகிறதா. இது காணப்படக்கூடிய சுற்றுவட்டத்தில் இரண்டாவது கிரக அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இங்க நட்சத்திரத்தை சுற்றி வர சுமார் பதினேழு மணி நேரம் எடுக்குமா. இருப்பினும் பகல் மற்றும் இரவுகள் ஒருபோதும் முடிவடையாது அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பூமியை ஒத்த மற்றொரு கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள் வந்து தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகமானது பார்த்தீங்க அப்படின்னா அளவிலேயே இருக்கிறதுனால காஸ்மிக் அளவில் பூமி மற்றும் இந்த கிரகத்தினுடைய அளவு நெருக்கமாகவே இருக்கிறதா. இந்த கிரகமானது நட்சத்திர சுற்றுப்பாதையில் அதிக கிரகங்களை கண்டுபிடிப்பதற்கான வளர்ந்து வரக்கூடிய திறனை எடுத்து காட்டுவதோடு பூமியில இருந்து சற்று வேறுபட்டும் காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்றாங்க. பூமி தன்னையும் சூரியனையும் சுற்றி வர எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆகும். ஆனால் ஸ்பெசிலோஸ் த்ரீ பி கிரகம் தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வர பதினேழு மணி நேரம் மட்டும்தான் எடுக்கிறது. அதனால ஸ்பெசிலோஸ் த்ரீ பி கிரகத்தில் ஒரு வருடம் அப்படிங்கிறது பதினேழு மணி நேரம் மட்டுமே ஆகும். மேலும் இந்த ஸ்பெசிலோஸ் த்ரீ பி கிரகமானது அதன் நட்சத்திரத்திற்கு மிக அருகில் இருப்பதாக கூறப்படுவதோடு இதன் காரணமாக ஸ்பெசிலோஸ் த்ரீ பி அலை பூட்டப்பட்டிருப்பதாக விஞ்ஞானிகளும் கணிக்கின்றாங்க. அதாவது பகல் நேரம் என்று அழைக்கப்படக்கூடிய கிரகத்தின் ஒரு பக்கம் தொடர்ந்து நட்சத்திரத்தை எதிர்கொள்வதால் நிரந்தரமாக பகல் வெளிச்சம் காணப்படுகிறது, இரவு பக்கமானது மூடப்பட்டிருக்கும். அதாவது இந்த ஸ்பெசிலோஸ் அப்படிங்கிற திட்டத்தால் இந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டதோடு சுற்றி வாழக்கூடிய கிரகங்களை அடையாளம் காண்பதிலையும் கவனம் செலுத்துதான். இந்த நட்சத்திரங்கள் நம்முடைய சூரியனை விட சிறியதாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறதுனால பூமியின் அளவிலான கிரகங்களை கண்டறிவதை எளிதாக்குகிறது. இந்த கிரகத்தின் வளிமண்டலம் மற்றும் உயிர்களை ஆதரிக்கும் திறனை புரிந்து கொள்வதற்காக ஆராய்ச்சியாளர்கள் ஆர்வம் காட்டுவதாகவே தெரிவித்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறிய கிரகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா பூமி போன்றே காணப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் வெப்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நூறு மடங்குக்கும் குறைவான ஒரு ஒளிர்வு கொண்ட அதி குளிர்ச்சியான ஒரு கிரகமாகவே அமையப்பட்டிருக்கிறது. இது வந்து இரண்டாவது கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து உங்க நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இந்த கிரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உயிரினங்கள் ஏதேனும் வாழ்கின்றதா, அப்படி இல்லைன்னா மனிதர்கள் வாழ ஏதுவாக இருக்கிறதா அப்படிங்கிற தொடர்பான ஒரு ச ஆராய்ச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தில் நடத்த போவதாகவும் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்காங்க. மேலும் இந்த கிரகத்தை பற்றின இன்னும் சுவாரஸ்யமான ஆராய்ச்சிகளும் இனி நடக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இந்த கிரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உயிரினங்கள், அதாவது விலங்குகள், தாவரங்கள் இது போன்ற உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏதுவாக ஒரு அமைப்பை கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின ஆராய்ச்சியும் நடத்தப்போவதாகவும் தெரிவித்திருக்காங்க.
மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகமானது பார்த்தீங்க அப்படின்னா பூமியை போலவே இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பூமியை போன்று புதிய கிரகம் கண்டுபிடிக்கிறது எந்த கிரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வித்தியாசமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பூமியை விட அதிக வெப்பமும் இல்லாமல் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் அப்படிங்கிறது பதினேழு மணி நேரம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதினேழு மணி நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கும் பூமியில் நாம் வாழக்கூடிய ஒரு நாளைக்கும் குறைவான நேரமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இதில் மேல் மேலும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள் நிகழ்கிறது, பூமியை காட்டிலும் என்ன மாதிரியான வேறுபாடுகள் இந்த கிரகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தொடர்பான ஒரு ஆராய்ச்சியும் நடைபெற்று வருவதாக சொல்லியிருக்காங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.